அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே. இலங்கையில் முக்கியமாக தற்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த இனவாத பிரச்சனை அல்லது முஸ்லிம்கள், தமிழர்கள், சிங்களவர்கள் எல்லோரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்கின்ற ஒரு மனநிலை எல்லோரிடத்திலும் இருக்கிறது. ஆனால் ஒவ்வொரு நாளும் அதற்கு ஏதாவது இடைஞ்சல் வந்துவிடுமோ என்கின்ற ஒரு பதட்டம் இங்கே இலங்கையில் இருக்கின்ற சூழ்நிலையில் எனக்கு இருக்கிறது. ஏனெனில் ஒரு சிலர் அதனை ஒரு பூதாகரமாக்கி அரசியல் செய்ய முனைகின்றார்கள். இந்த டாக்டர் ஷாஃபியை பொறுத்தளவில் அவரை எல்லோருக்கும் தெரியும், உலகளாவிய ரீதியில் உள்ள முஸ்லிம்கள் எல்லோருக்குமே தெரியும். டாக்டர் ஷாஃபி இந்த இன ஒற்றுமையை கொண்டு நடத்துவதற்கான அல்லது இந்த இன ஒற்றுமையை உறுதிப்படுத்துவதற்கான செயல்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றார். நான் அவருடைய எல்லா ஸ்பீச்சுகளையும் கேட்கிறேன், அவருடைய INTERVIEW கேட்கிறேன், எல்லாத்தையும் கேட்டுக்கொண்டிருக்கிற நேரத்தில் அவருடைய மனதிலிருந்து வர ஒரு விஷயம் என, நாங்கள் எல்லோரும் இலங்கையர்கள், நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டும், எல்லோரும் இந்த இலங்கையை கட்டியெழுப்ப வேண்டும் என்ற மனநிலையில் இருக்கின்ற டாக்டர் ஷாஃபியை அவருடைய அலுவலகத்தில் குருநாகலில் நான் சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
முக்கியமாக என்னென்னா, இப்போ நேற்று ஒரு ஸ்பீச் ஒன்று கேட்டேன் உங்களோட, அதில் வந்து அழுத்தி வலியுறுத்துகின்ற விஷயம் இதுதான், இன ஒற்றுமை. ஏன் இப்போ அது தொடர்பான ஒரு அச்சம் இருக்குதா இங்கே இலங்கையில்?
அல்ஹம்துலில்லாஹ். முதல்ல நீங்கள் யூகேலேருந்து வந்து என்னை சந்திச்சோணுமென்றதில் ஆர்வம் கொண்டு என்னை கூப்பிட்டு பேசணுமென்றதில் நான் நினைக்கிறேன். மிச்சம் நான் மீடியாக்கள் எக்ஸ்போஷர் ஆகி இல்லை, ஆனால் என் ப்ரோக்ராம்ஸ் நிறைய மீடியாக்கள் எக்ஸ்போஷர் ஆகுது. வந்து சந்திக்கிறதுக்கு அல்லாஹ் அவங்கள என்னை சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு செஞ்ச ஒரு சந்தர்ப்பத்தை அந்த அல்லாவுக்கு எல்லா புகழும். உங்களோட பேசுகிறதுல நான் உலகளாவியில் இருக்கக்கூடிய நண்பர்களோட என் உறவுகளோட இதை ஒரு சந்தர்ப்பமாக ஆய்க்கொள்ளும் என்று நான் நினைக்கிறேன். அந்த வகையில் உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கொண்டு, உங்களுக்கு தெரியும் பொதுவாக வைத்தியர் என்ற முறையில் நான் நினைக்கிறேன், வாதம் என்றது உடம்புல வந்தாலும் இனங்களுக்கு இடையில் வந்தாலும் பிரச்சனை தான். அது இனவாதமாக இருக்கட்டும் கால்வாதமாக இருக்கட்டும் எதில் வந்தாலும் அது பிரச்சனை தான். அது கட்டாயமாக உடம்புல வாதம் வந்தால் வாதத்தை பற்றி வாதத்துக்கு மருந்துன்னு நாங்கள் எடுக்கிற மாதிரி இந்த இனங்களுக்கு இடையிலேயும் அந்த வாதம் என்று ஒன்று உருவாகிட்டால் அது ஒரு நெரிசலை அல்லது அந்த சமூகத்தின் ஒரு ஆரோக்கியத்தை இல்லாமல் ஆக்கி போகும். கடந்த பல தசாப்தங்களாக இந்த இனங்களுக்கு இடையில் ஏற்படக்கூடிய அந்த முறுகல் அல்லது இந்த இனவாத அரசியல் நடைமுறையின் பின்னணியில் பல்வேறுபட்ட ஒரு கசப்பான அனுபவங்கள் இலங்கையில் வாழக்கூடிய சிறுபான்மையினரும் பெரும்பான்மையானவர்களும் நாங்கள் அனுபவிச்சிருக்கிறோம். ஆகவே இலங்கையை பொறுத்த மட்டும் நாங்களும் பல நாடுகளுக்கு போயிருக்கோம். இலங்கையில் வாழக்கூடிய பெரும்பான்மை சிறுபான்மை மக்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய மனிதநேயம் மிகவும் பாராட்டத்தக்கது. அது எந்த இனத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் கூட, குறிப்பாக நாங்கள் எங்களுடைய குடுக்கல் வாங்கல், எங்களுடைய நடைமுறையில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நாங்கள் முஸ்லீம்களாக ஒரு சிறுபான்மையாக ஸ்கட்டர்ட் ஆகி பரவலாக இந்த இலங்கையில் வாழக்கூடிய முஸ்லீம்கள் பெரும்பான்மை சமூகத்தோட ஒரு இனம் புரியாத ஒரு உறவை அல்லது நட்பை வச்சிருக்கிறது கட்டாயமாக இருக்கிறது. அந்த அந்த உறவை பயன்படுத்தி தங்களுடைய அதிகாரத்தை தக்க வச்சு கொள்றதுக்காக வேண்டி, தங்களுடைய அரசியல் அபிலாஷைகள் அடைஞ்சு கொள்றதுக்காக வேண்டி மிகவும் ஈனத்தனமான முறையில் இந்த இனவாதம் பயன்படுத்தப்படுகிறது. உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்லி தெரியணும்ன்றது இல்லை.
இப்ப போற போக்குல வந்து ஆகவே இப்ப ஆரம்பத்துல இப்ப விடுதலை புலிகளுடனான யுத்த கால பகுதியில TAMIL மக்களுக்கும் சிங்கள மக்களுக்குமான அந்த இனவாதம் வேரூன்றி வளர்ந்து விருட்சமாயிருந்தது. அதுக்கு பிறகு விடுதலை புலிகளுடைய யுத்தத்துக்கு பிறகு முஸ்லிம் மக்கள் மீது அந்த இனவாதம் வருது. இப்ப இப்படியே இருக்கின்ற சூழ்நிலையில இதை எப்படி நாங்க சமாளிச்சு கொண்டு போறோன்ற ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு டாக்டர். என்ன செய்யல? இப்ப நீங்க சொல்லுவீங்க, ஓகே, முஸ்லிம் மக்களும் சிங்கள மக்களும் TAMIL மக்களும் சகோதராக வாழ வேண்டும், எல்லோருடைய கனவும் அதுதான். ஆனா அதை வந்து உடைக்கிறதுக்கான வேலைகள் நடந்து கொண்டு இருக்கே.
நாங்கள் வந்து இப்போ நாங்கள் பொதுவாக நான் ஆரம்பத்தில் சொன்ன வசனம் தானே, வாதம் என்றது உடம்புல வந்தாலும் இனங்களுக்கு இடையில வந்தாலும் அது பிரச்சனை. வாதம் என்றது இனம் கண்டு கொண்டதுக்கு பிறகு நாங்கள் விளங்கி கொள்ளணும் அந்த வாதத்திலிருந்து விடுபடுறது எப்படி என்றது. இப்போ வாதம் எதனால் ஏற்படுகிறது? சும்மா உதாரணம் வச்சுக்கொள்ளும், முதுகு வலி வாரது, கூடுதலாக அந்த அந்த முதுகு வலி கூட்டக்கூடிய எக்ஸசைஸ் செய்கிறது, பாரம் தூக்குறது, அதுக்குரிய அந்த நடவடிக்கைகளையும் தவிர்த்து கொள்வது, அந்த வாதத்திலிருந்து வெளியே வாரதுக்கு ஒரு டாக்டராக நாங்கள் சொல்லக்கூடிய புத்திமதி. அதே மாதிரி தான் நாங்கள் பொதுவாக ஈமான் கொண்ட மக்கள் என்ற வகையில், முஸ்லீம்கள் என்ற வகையில், முஸ்லீம் இஸ்லாம் உருவானதே அந்த மக்கா நகரில் ஒரு சிறுபான்மையினராக இருந்துதான் பெரும்பான்மையினராக அந்த ஹக்கு வெளிச்சம் வந்துச்சுது. முழு உலகத்துக்கும் இன்றைக்கு மனம் பெற வீசக்கூடிய இந்த இஸ்லாம் அந்த தீன் என்றது வந்து உருவானது ஒரு சிறுபான்மையினருக்கு மத்தியிலிருந்து தான் வந்தது. ஆகவே நாங்கள் அந்த ஈமான் கொண்ட மக்கள் என்றதால உறுதியாக இருக்கணும். நாங்கள் எங்களுக்கும் அல்லாவுக்கும் இடையில இருக்கக்கூடிய தொடர்புல நாங்கள் உறுதியாக இருக்கணும். எங்களோட பாதுகாவலன், எங்களை பாதுகாக்கிறது, எங்களை ஆட்சி செய்கிறது, எங்களுக்குரிய அத்தனை ரிஸ்கையும் ஏற்பாடு செய்தது அல்லாதான் என்றதில் நாங்கள் எந்த அளவு உறுதியாக இருக்கிறோமோ அந்த அளவு அல்லாவுடைய அரவணைப்பும் பாதுகாப்பும் இருக்கும் என்றால் நாங்கள் அச்சப்பட தேவையில்லை.
மூல காரணமாக நான் நினைக்கிறேன் இந்த இனவாதத்துக்கு தீர்வு காண்றதுல அதை மையமாக வச்சுக்கொண்டு நபியோட வழியில வாழ்க்கை முறையில உள்ள அந்த இனங்களை மதிக்கிறது, அதுல நாங்கள் பொதுவாக பார்க்கணும். இன்றைக்கு இலங்கையை பொறுத்த மட்டும் யார் என்ன சொன்னாலும் ஏன் உடன்பாடு எப்படின்னா, இனவாதம் என்றது வேரூண்டி இனவாதம் வந்து சமூகங்களுக்கு இடையில பெரிய அளவுல ஒரு கேன்சராக வளர்ந்துருக்குன்னு சொல்லி யோசிச்சா, கடந்த பல எலெக்ஷன் நேரங்களில் இனவாதத்தை மையப்படுத்தி கொண்டு அரசியல் அபிலாஷைகள் அடைகிறதுக்கு வந்த கட்சிகள், குறிப்பாக இனவாதத்தை மாத்திரமே கொண்டு வந்த கட்சிகள், பிக்குமார்கள் அல்லது அப்படியான அமைப்புல வந்தவங்க கூட 100க்கு 2 வீதமான வாக்குகளை கூட பெறாம அவங்களோட வாக்கு அளவு குறைஞ்சதுன்னு சொன்னா அதோட உண்மையான அடிப்படை அர்த்தம் என்னன்னா 100க்கு 2 வீதமான மக்களும் அந்த இனவாதத்தை அங்கீகரிக்கிறவங்க இல்லைன்றதை நாங்கள் முதலாவது ரியலைஸ் பண்ணணும். அப்போ அதோட அடுத்த பக்கம் நாங்கள் பார்க்கணும். லைஃப்ல என்னை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒன்றுல சக்சஸ் ஆகணும்னா எப்பயுமே பாசிட்டிவாக யோசிக்கணும், நெகட்டிவையும் பாசிட்டிவாக யோசிக்கணும். இதில் வேற ஒன்றுமே இல்லை. இந்த இனவாதம் என்றது, நிறவாதம் என்றது, கருப்பு வெள்ளையர் இனவாதம் என்றது, வெளியிலேருந்து வந்தவங்க உள்ளவங்க என்ற வாதம் என்றது எல்லாம் வந்து நாங்கள் அதில் உள்ள பாசிட்டிவ்னஸை பார்த்தோம்னா, நான் சொன்னேன் 100க்கு 2 வீதமும் இனவாதம் உள்ள மக்கள், அந்த வெறித்தனமான இனவாதம் உள்ளவங்க இல்லாத நாட்டில் 98 வீதமான மக்கள், 90க்கு மேற்பட்ட மக்கள் இனவாதத்துக்கு எதிர்ப்பான மக்கள். ஆகவே நாங்கள் ஏன் இந்த 2 விதமான மக்களை ஃபோக்கஸ் பண்ணி எங்களோட மைண்டை வேஸ்ட் பண்ணி எங்களோட டைமை வேஸ்ட் பண்ணி கொண்டு அவங்களோட சண்டை பிடிச்சி இந்த 98 வீதமான 90 வீதத்துக்கு மேற்பட்ட நல்ல மக்களை இழந்து கொள்றதா, இந்த 90 வீதமான நல்ல மக்களை அரவணைச்சு கொண்டு இந்த 2 வீதத்திலையும் வெற்றி பெறுகிறதா என்றது
சரி, இதுல ஒரு கேள்வி ஒன்று வருது என்னன்னா, இப்போ கடந்த வெள்ளிக்கிழமை நடைபெற்ற போயாடை நடைபெற்ற ஜமாத் இஸ்லாமி மாநாட்டில் அது மார்க்கம் பேசப்பட்டுச்சு, எப்படி வாழணும் என்ற விஷயங்கள் பேசப்பட்டுச்சு, நீங்களும் அதில் உரையாற்றினீங்க. ஆனால் இப்போ தொடர்ச்சியாக இனவாதம் பேசி வருகின்ற ஞானசார தேரர் ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை வச்சு சொல்றார், இப்போ இந்த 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 மாநாடு வந்து மீண்டும் பயங்கரவாதத்தை தூண்டுகிறது என்று. அது கொஞ்சம் எடுபடுது டாக்டர்.
நான் சொன்னேன். அந்த 2 வீதமானவங்க இருக்கிற அந்த சூழல்ல இந்த 90க்கு மேற்பட்ட வீதமானவங்கள உள்ள ஒரு வீக்னஸோ அல்லது வந்து இந்த இனவாதத்தின் வளர்ச்சிக்கு காரணமாக அமைந்தது எதென்று சொல்லி நான் பார்த்ததுல விளங்குறது, இந்த 90 வீதமான மக்கள் நல்ல மக்களாக இருந்தாலும் கூட ஏதாவது அநாகரிகமான அல்லது வந்து அழிவுக்குள்ளாக்கக்கூடிய செயல்முறைகள் நடக்கிற நேரம் மௌனமாக இருக்கிறது தான் அந்த 2 விதமானவங்களுக்கு ஒரு சாதகமாக அமைதே தவிர, அதுல மறுபக்கம் வந்து இந்த 90க்கு மேற்பட்டவங்க வந்து அதை ஆதரிக்கிறாங்க என்றது இல்லை. அந்த 2 விதமானவங்களோட சத்தம் மீடியாக்கள்லையும் இப்போ உள்ள இணையதளங்கள் ஊடாகவும் நிறைய இடங்களில் ஷேர் பண்ணப்படுகிறது. நீங்கள் அதில் உள்ள கருத்துக்களை வாசிச்சிங்கன்னா அதை எதிர்க்கக்கூடிய நிறைய மக்களும் இருக்காங்கன்றதை விளங்கிக் கொள்வீங்க.
அடுத்தது இப்ப சில பேர் சொல்றாங்க, இப்ப நாங்க சிறுபான்மையினராக இங்க வாழ்றோம். இப்ப எத்தனை பெர்சன்டேஜ் டாக்டர் இங்க
அன்னளவாக 10% இருக்கிறோம் நாங்கள்.
இருக்கிறோம் நாங்க? அப்படின்னா எத்தனை மில்லியன்? சாரி,
21 மில்லியனுக்கு மேலே இருக்கக்கூடிய, 22 21 மில்லியனுக்கு இருக்கக்கூடிய மேலே உள்ளவங்கள 2.1 மில்லியனுக்கு மேலே முஸ்லீம்கள் இருக்கிறதாக தான் கடைசியாக தகவல் சொல்லுது.
ஓ ஏன்னா அப்ப இவ்வளவு இப்ப நாங்க சிறுபான்மையினராக இருக்கிற நேரத்துல இப்ப எங்களுடைய ஆடை கலாச்சாரத்தை வந்து மாற்ற வேண்டும், அல்லது வந்து அவர்களை இப்ப அபாயா போடுறதோ அல்லது பர்தா போடுறதோ ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு தானே. சஹராண்ட குழப்பத்துக்கு பின்னால ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு, கலர் அபாயா போடுங்கொண்டெல்லாம் சொல்லி குரானை எல்லாம் நாங்கள் எரிச்சம் அல்லது புதைத்தம், இப்படியான ஒரு சூழ்நிலை எல்லாம் வந்துச்சு. இப்ப நீங்க சொல்றீங்க சரி, என்ன இப்ப ஹுப்பு துனியா கராயத்தில் மவுத் இருக்கு தானே. இப்ப துனியாவை ஆசைப்படுறது, மௌத்தை வந்து வெறுக்கிறது, இதன் காரணத்தினாலதான் உள்ளத்துல வந்து வகன் அச்சத்தை, காபிர்கள் தொடர்பான அச்சத்தை உள்ளம் வந்து பயப்பட்டு கொண்டு கொண்டிருக்கும்.
இல்லாமா?
அப்ப இந்த பிரச்சனையை வந்து எப்படி செய்கிறது? இப்ப ஒரு சில மௌலைமார்கள் சொல்கின்றார்கள், அவர்கள் பயப்படாத மாதிரி நாங்க நடந்து கொள்ளணும் என்று. அப்படியா?
இல்லை, முதலாவது வந்து நீங்கள் இப்போ நாங்கள் இந்த விஷயத்துக்கு வர நேரம் இப்போ ஏண்ட கன்செப்ட், இப்போ என்கிட்ட INTERVIEW எடுக்கிறதால நான் ஏண்ட கன்செப்ட் முதலாவது இந்த சிறுபான்மை பெரும்பான்மை இந்த வசனங்களே எந்த அளவு அமைதியாக வாசிக்கப்படுமோ அது ஆரோக்கியம் அந்த சமூகத்துக்கு.
ம்
நாங்கள் ஒரு நேஷனாக, எங்களை ஒரு ஸ்ரீலங்கனாக, இப்போ நீங்கள் யூகேல வாழுதுன்னா நீங்கள் பிரித்தானிய பிரஜைன்னு தான் சொல்லுவீங்க. நீங்கள் SRILANKA லேருந்து போன ஒரு ஸ்ரீலங்கன் முஸ்லீம் என்று அங்கே சொல்ல மாட்டீங்க. முதலாவது இது எல்லா சமூகங்களுக்கு மத்தியிலையும் அடிப்படை வரணும் என்னென்னா, நாங்கள் ஒரு இலங்கையர்னு சின்ன ஒரு ஃபீலிங் வரணும். அடுத்தது வந்து நாங்கள் ஒருத்தரையும் அச்சப்படுத்துறதோ அல்லது நாங்கள் அந்த மற்ற மக்கள் உள்ளத்தில் அச்சம் போடுறதோன்றது இல்லை. ஏண்ட பார்வையில் அந்த கருத்து என்னென்றால், நாங்கள் எப்போ அல்லாவோட ஈமானோட வாழுத நேரத்தில் எங்கள்கிட்ட இருந்து எங்கட அந்த கல்ச்சர், எங்கட இஸ்லாமிய அதாவது விழுமியங்கள் வெளியில விளங்குறது வந்து எங்கட அகலா கூடாகத்தான். அதுல ஏண்ட விளக்கம் அந்த நீங்க சொன்ன விஷயத்துல மற்ற பெரும்பான்மை சமூகத்திட்ட என்று சொல்றதை தாண்டி மக்கள் எல்லாரிடத்திலையும் உங்களை பத்தின அச்சம் என்றதை தாண்டி ஒரு கண்ணியம் ஒன்று உருவாகும். அந்த கண்ணியம் தான் அதன் அர்த்தம். நாங்க முஸ்லீம்களாக, உண்மையான முஸ்லீம்களாக வாழ்ற நேரம் அதுதான் வரணும்.
அந்த வக்கார் வேணும்.
அப்ப அதுல வந்துட்டு என்னன்னா, நாங்க உண்மையான முஸ்லீம்களாக வாழுத நேரத்துல ஏற்படக்கூடிய நல்லெண்ணம் அல்லது எங்களுடைய சமூகத்துக்கு ஏற்படக்கூடிய ஒரு நல்ல ஒரு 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 எண்ணம் வந்து அதுதான் அந்த மக்கள் மத்தியில் எங்களுக்கு எதிராக அநியாயம் செய்யப்படாதுன்ற ஒரு ஃபீலிங் உண்டாக்குமே தவிர, நாங்கள் ஆயுதங்களை வச்சுக்கொண்டு ஈமானுடையவர்களாக இருந்தா நாங்கள் யுத்தத்துக்கு அப்படி இல்லை. அதுல அர்த்தம் நான் ஃபீல் பண்றது, whenever you believe on Almighty, அல்லாவை நீங்கள் எவ்வளவு நெருங்குறீங்களோ அல்லாவை நெருங்குறதுக்குள்ள குவாலிஃபிகேஷன் அடிப்படை தான் ஒரு மூமெண்ட் இருக்க வேண்டியது அஹ்லாக்குன்றது. மற்றவங்களை மதிக்கிறது, மற்றவங்களோட உணர்வுகளுக்கு மரியாதை கொடுக்கிறது. பக்கத்து வீட்டுக்காரன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவனாக இருக்கும் பட்சத்துல கூட அவனோட நடக்க வேண்டிய நடைமுறைகள் இஸ்லாம் ஆக தெளிவாக சொல்லுது. இதனூடாக அவங்களோட உள்ளத்துல வரக்கூடிய அச்சம் என்ற வசனத்தை தாண்டி நான் ஃபீல் பண்றது என்னன்னா கண்ணியம் என்றது ஒன்று உண்டாகும். அதனால் அவங்க எங்களுக்கு அடிக்கிற நேரத்துல கூட நிறைய ஏண்ட இன்சிடென்ட்ல கூட நிறைய பேர் வந்து இஸ்லாமிய மக்கள் நல்ல மக்கள் என்ற அந்த கோதாவியில் எங்களோட சமூகத்தை பாதுகாக்கணும் என்று, எங்களோட சமூகத்துக்கு இந்த மாதிரி ஒரு அநியாயம் நடக்கப்படாது என்று நிறைய பேர் முன்னுக்கு வந்து அதுக்காக வேண்டி பேசினாங்க.
ம்.
எத்தனையோ மீடியாக்கள்ல சிலவங்க பேசினாங்க. ஆகவே நீங்க சொன்ன விஷயத்துல முஸ்லீம்கள் முஸ்லீம்களாக வாழும் பட்சத்துல மற்ற மக்களுக்கு மத்தியில உலமாக்கள் என்ன தெளிவு காட்டுறாங்களோ எனக்கு தெரியாது. ஏண்ட விளக்கம் வந்து மற்ற மக்களுக்கு மத்தியில் ஒரு கண்ணியத்தை அல்லாஹ் உண்டாக்குவான். அந்த கண்ணியமே போதும். எங்களோட அட்டிடியூட் ஊடாக எங்களை அழிக்கிறது நல்ல இல்லை, இந்த நல்ல மக்களோட நாங்கள் நல்லா இருக்கணும்ன்ற ஒரு ஃபீலிங் வரும். அதுதான் இப்போ என்னை பொறுத்தவரை அதுதான் என்ன ஹாஸ்பிட்டலில் நடக்குது. எவ்வளோ பெரிசா பூகம்பமாக எனக்கு எதிரான பிரச்சாரங்களை செஞ்சாலும் கூட நான் நினைக்கிறேன், நான் ஒரு முஸ்லீமாக மற்ற மக்கள்ல வெல்யூஸை விளங்கி அவங்களையும் கண்ணியப்படுத்தி கொண்டு அவங்களோட அன்பையும் வென்றவனாக வாழ்ந்ததால தானே இருக்கும். எனக்கு எதிராக செய்யப்பட்ட சூழ்ச்சியில பெரும்பான்மை மக்கள் அநேகமானவங்க வந்து இவர் ஒரு அப்பாவி மனுஷன், நல்ல மனுஷர், எந்த நேரத்திலையும் எங்களுக்கு சேவை செய்யக்கூடியவர், அவங்களோட சமூகத்தில் உள்ளவங்களை தாண்டி என் சர்வீஸ் அப்ரிஷியேட் பண்ணினாங்க. சிஐடியில் வந்து அழுதாங்க, சிஐடியோட அந்த ஆஃபீஸஸோட சண்டை பிடிச்சாங்க. ஏனென்றால் நான் நம்புறேன், நாங்கள் முஸ்லீம்கள்னு சொல்லி கடைபிடிக்கக்கூடிய நடைமுறையில் அஹ்லாக்குன்றதை மையப்படுத்தி அந்த மக்கள் உள்ளத்துல வந்த கண்ணியம் தான் எங்களை பாதுகாச்சே தவிர, நாங்கள் 100க்கு 10 பேர் இருக்க நாம தலைகீழ நின்று கூத்து போட்டாலும் அவங்க பயந்து எங்களுக்கு ஒரு நாளும் வாழ விடாம அந்த பயம்ன்றது அர்த்தம் இதுதான் நான் நினைக்கிறேன்.
நடக்காது. உண்மை உண்மை. இல்லை, நான் அதை உணர்ந்தேன். நான் என்ன உங்களோட எல்லா இப்போ INTERVIEW, உங்களோட ஸ்பீச் உங்களோட நான் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி கொண்டு வரேன். எப்படி நீங்க இதை வந்து அந்த தைரியமாக எதிர்கொண்டீங்கன்ற விஷயத்துல ஒன்று உங்களுடைய தக்குவாவும் மற்றது உங்களுடைய அந்த ஈமானுடைய உறுதிப்பாடும் நல்லா விளங்கிச்சு, எனக்கு விளங்கிச்சு, நல்லா நான் ஃபீல் பண்ணினேன். அடுத்தது வந்து இப்போ நீங்க எலெக்ஷன் கேட்டீங்களா?
ஓ
ஜனாதிபதி எலெக்ஷன் ஒன்று கேட்டீங்களா?
இல்லை இல்லை, ஜென்ரல் எலெக்ஷன் 2015 குருநாகலில் எலெக்ஷன் கேட்டேன் நான்.
அப்ப என்ன எலெக்ஷன்? என்ன மீனிங் எம்பி member of பார்லிமெண்ட்டுக்கா?
54,000 votes கேட்டேன் நான். அது லிஸ்ட்டில் அடுத்ததாக வந்தேன் நான். 8வது ஆள், 7 பேர் போனாங்க அந்த பார்ட்டியில்.
Okay okay. அப்ப அரசியல்ல ஈடுபட்ட பிறகா உங்களுக்கு சிக்கல்கள் வர ஆரம்பிச்சது?
அரசியல் 2015 நடக்குது. இந்த பிரச்சனை நடக்குது 2019.
ஓகே, ரைட். அப்ப இப்ப நீங்க யோசிக்கிறீங்களா, இப்ப அரசியல் ரீதியாக முஸ்லிம்கள் ஒரு ஸ்ட்ராங்கா இருந்தா சில விஷயங்களை சாதிக்கலாம் என்று நீங்க நினைக்கிறீங்களா? உங்களோட அபிப்பிராயத்தை சொல்லுங்க.
பொதுவாக வந்து நான் அபிப்பிராயம் சொல்றதுக்கு முதல்ல நாங்கள் கோ பேக் டு குர்ஆன் ஹதீஸ்.
ம்.
அல்ல நீங்கள் நல்லா சொல்ற குர்ஆன் வசனம் தான், நீங்க ஒரு உம்மாவாக ஒரு ஒத்துமையான கவுரை இறுக்கமாக பிடிச்சு கொண்டீங்கன்னா உங்களுக்குள்ளால பிளவு வராமல் இருக்கும் பட்சத்தில் உங்களை ஒருத்தராலையும் தோற்கடிக்க இயலாதுன்றது. அவை நான் சொல்லணும்ன்றது இல்லை, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற விஷயம். அடுத்தது வந்து இந்த ஒத்துமைன்ற எவ்வளோ ஒரு முக்கியத்துவம்னா, உடம்புல ஏதாவது ஒரு இடத்துல வலி வந்தால் முழு உடம்பும் அதுக்கு ரியாக்ட் ஆகுது. சில நேரங்களில் ஆப்ரேஷன் பண்ணணும், எப்பெண்டிசைட்டிஸ் வந்துட்டு ஆப்ரேஷன் பண்ணணும், வாயை பொத்தி கொண்டு இருக்கிறோம், சாப்பாடு தின்னாமல் இருக்கிறோம், உடம்ப பட்டினி போடுறோம் ஆப்ரேஷன் பண்றதுக்காக வேண்டி, கண் கலங்குது. இந்த மாதிரியாக ஒத்துமைன்னு சின்னதாக முக்கியம். அது வந்து உங்களுக்கும் தெரியும். இந்த ஒத்துமை வந்து இல்லாமல் போறது இந்த அதிகார மோகம் அல்லது பல போராட்டம், பலத்துக்கான போராட்டம். எங்கட இனங்கள், எங்கட அந்நிய சமூகத்தை தாண்டி நாங்கள் முஸ்லீம்களுக்குள்ளால பார்த்தாலும் இந்த அரசியல் அபிலாஷைகள் அடைஞ்சு கொள்றதுக்காக வேண்டி அரசியல் மேடைகள்ல இவங்க பேசுகிற பேச்சுக்களும் இவங்க செய்யக்கூடிய மாறுபாடான ஒன்றுக்கு ஒன்று முரண்பட்ட கருத்துக்களும் ஒரு மேடையில் ஏறி ஒரு மாதிரி பேசுகிறாங்க. நான் அந்த அரசியலை நான் வெறுக்கிறேன். இனி அந்த அவங்க எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கும் பட்சத்துல, அவங்க ஒழுங்கான முஸ்லீம்களாக இருக்கும் பட்சத்துல, அவங்கள்ட்ட மார்க்கம் இருக்கும் பட்சத்துல, நாங்க எங்களோட அரசியல் முன்னோடிகளாக சொல்லக்கூடிய அந்த காலத்துல வந்த பதியுதீன் முகமதா இருக்கட்டும், ஏசிய சமீடாக இருக்கட்டும், எத்தனை விஷயங்களை சாதிச்சுட்டு போயிருக்காங்கன்னு சொல்ல டிபி ஜாயாவாக இருக்கட்டும், அவங்க நாட்டையும் நேசிச்சாங்க. அவங்க இனங்களை தாண்டி ஒரு இலங்கையராக வாழ்ந்து இன்றைக்கும் பேர் சொல்லக்கூடிய அளவுல எத்தனை விஷயங்களை சாதிச்சு வச்சுட்டு போயிருக்காங்க. இந்த மாதிரியான தலைமைத்துவங்களும் இந்த மாதிரியான முஸ்லீம்களுக்கு இடையில உருவாக்கக்கூடியவங்களும் தான் இந்த நாட்டுல சொல்யூஷனை கொண்டு சேர்க்கலுமே தவிர, இனத்தை மையப்படுத்தி செய்யக்கூடிய அரசியல்கள்ல இருந்து இனங்களுக்கு இடையில முறுகல் உண்டாகும் என்றதுதான் இந்த அடிப்படையான ஐடியா. நாங்க எவ்வளவு ஒத்துமையாக இருப்போமோ அந்த அளவு எங்களோட விஷயங்களை சாதிக்கிறது லேசாக இயலும் என்றதுதான் யதார்த்தம்.
ஏன் ஒரு நல்ல அரசியல் தலைவர் எங்களுக்கு கிடைக்கிறார்கள்? எங்க எங்க பிளவுறோம் நாங்க? எங்க பிரச்சனை இருக்கு?
பொதுவாக அரசியல்ல பெரிய டீப் நாலேஜ் ஒன்று எனக்கு இல்லை.
இல்ல, ஒரு சமூக அக்கறையோட சொல்றாங்க.
சமூக அக்கறை உள்ளவராக பார்க்கிற நேரத்துல, உங்களோட சேர்ந்து நான் யோசிக்கிற நேரத்துல நான் காண்ற விஷயம்தான், அதிகாரம் என்றதுக்காக வேண்டி நானும் அந்த அரசியல் அந்த சூழலுக்கு போய் வந்தவன் என்றதால தன் அதிகாரத்தை பாதுகாத்து கொள்வதற்காக வேண்டி மட்டும் அவங்களோட கன்சன்ட்ரேஷன் கூடுதலாக இருக்குதே தவிர, ஆக வெரி ரியாலி தான் நான் உண்மையாக சமூக உணர்வோடு உள்ள அரசியல் தலைமைத்துவங்கள்னு சொல்லி நான் எங்களோட இலங்கையில காண்றேன். நீ அதுக்கு வந்துட்டு அவங்களோட அந்த அதிகாரத்தை தக்க வச்சு கொள்றதுக்காக வேண்டி நடைமுறையில என்னென்ன விஷயங்களை செய்ய இயலுமோ, மார்க்கத்துக்கு உள்பட்டதாக இருக்கலாம், சமூகத்தை ஏதோ முஸ்லிம் சமூகம் அடைவுகளை தாண்டி அவங்களோட அடைவுகளை மையப்படுத்தி செய்யக்கூடிய அரசியல்ல தான் அப்படியான விஷயங்கள் நடக்குதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஆனா இப்ப வந்து என்னன்னா, இப்ப ஆம் ஆத்மி கட்சி உங்களுக்கு தெரியும், டெல்லியில வந்து ஒரு தனி ஒரு ஆபீசரா இருந்தவர் ஊழலுக்கு எதிரான ஒரு பிரச்சாரம் செஞ்சு அவர் வந்து டெல்லியை கைப்பற்றினார். அதுக்கு பிறகு இப்ப நிறைய பிரச்சனைகள் வருது. ஆனா அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீண்ட காலத்துக்கு பிறகுதான் பிஜேபியை கைப்பற்றக்கூடியதா இருந்துச்சு. அப்படி ஒரு ஒரு சுத்தமான ஒரு அரசியல் தலைவரை ஏன் தேட முடியாமல் இருக்கு?
கட்டாயமாக இப்போ எல்லாரையும் தேவை உண்டு, அது இருக்குதானே இன்ஷா அல்லாஹ்.
கட்டாயமான ஒரு தேவை இருக்குது இல்லையா?
தேவை இருக்குது அல்லாட உதவியில். அது வந்து நான் நம்புகிறேன், எதிர்காலங்களில் இந்த மக்களோட எஃபர்ட், இந்த முழு உம்மத்துடைய எஃபர்ட், நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அந்த எங்களுக்கு வந்த சூழ்ச்சியின் போது ஒன்று சேர்ந்து நாங்கள் அல்லாட்ட கரம் ஏந்தி நேரம் அல்லா இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே கொண்டு வந்த மாதிரி எதிர்காலத்தில் எங்களோட எல்லார்டையும் ஒரு தேவை ஒன்று இருக்குது, ஒரு நோக்கம் ஒன்று இருக்குது. நல்ல ஒரு அரசியல் தலைமைத்துவம் அல்லது அந்த சமூகத்தை பற்றி உண்மையாகவே சிந்திக்கிற ஒரு லீடர் ஒன்று தேவைன்னு சொல்லி நாங்கள் எல்லாரும், நானும் கூட துவா செய்கிறேன். சில எதிர்காலத்தில் கட்டாயம் அல்லாதக்குரிய சூழலை உண்டாக்கி தருவான்னு நம்புகிறேன்.
இல்ல, ஆரம்ப அடிகோல் ஒன்று உங்கள்கிட்ட இருக்குது. நீங்க வந்து ஒரு தலைமைத்துவத்தை எடுக்கலாம் தானே? இப்ப என்ன பிரச்சனை?
இல்லை, நான் இப்படி ஓ ரைட் thank
இல்ல ஏன் என்ன பிரச்சனை, ஏன் தயங்குறீங்க? இப்படி ஒவ்வொருத்தரும் தயங்கினா யார் எடுக்கிறன்ற கேள்வி
அதே கோதாவில தான் 2015லேயும் எலெக்ஷனுக்கு வந்தேன். ஒன்று நல்லா விளங்கிக் கொள்ளணும் வந்துட்டு, இப்போ லீடர்ஷிப்ன்றது வந்துட்டு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விஷயங்களுக்கு லீடர்ஷிப் கொடுக்கல. இப்போ நாங்கள் எல்லாரும் பாப்புலரிட்டியை மையப்படுத்தி அடுத்த கட்டம் அரசியல் தான் என்றதால நாங்கள் அழிஞ்சு போனோம் என்று நான் யோசிக்கிறேன். அதால் இந்த பாப்புலரிட்டின்னு சொன்னதில் இப்போ எனக்குள்ள அந்த கண்டெக்ஸ் அல்லது எனக்குள்ள சமூக அங்கீகாரம், எனக்குள்ள ஒரு பெரியர் உண்டு, இந்த எல்லாம் யோசிச்சு பார்க்குற நேரத்தில் நான் அரசியலில் களமிறங்கி நான் லீடர்ஷிப்பை கொடுக்கறதை தாண்டி மக்களுக்கு மத்தியில் அல்லாவோட மக்களை கனெக்ட் பண்ணுற தவ்வாவுடைய பணி தான் ஏண்ட பணின்னு நான் யோசிக்கிறேன். ஏண்டால் அடிப்படையாகவே முஸ்லீம்கள் மார்க்கத்தோட கூட இறக்கம் உள்ளவங்க. உங்களுக்கும் தெரியும், உலகளாவிய ரீதியில் நீங்கள் சுற்றி திரியிறவர் என்றதால இலங்கையை தாண்டி பெரும்பான்மை முஸ்லீம்கள் வாழக்கூடிய நாடுகள்லையும் இருக்கக்கூடிய பிளவுகள், அரசியல் இயக்கங்கள் எல்லாம் தாண்டி நீங்க போனீங்கன்னா முஸ்லீம்கள் முஸ்லீம்களாக வாழுத நாடுகள்ல கூட முஸ்லீம்களுக்கு ஆகப்பெரிய அச்சுறுத்தல்களும் உயிரிழப்புகளும் சேதங்களும் நடந்து கொண்டுதான் இருக்குது. அந்த வகையில பார்க்குற நேரம் இலங்கையில வாழக்கூடிய முஸ்லீம்கள் அந்த அளவு பின்னடைவு அடைஞ்சில்லை. ஏதோ ஒரு வகையில இன்றைக்கு இருக்கக்கூடிய சின்ன ஒரு சலசலப்பு, ஏதோ நான் அன்றைக்கு போன நேரத்துல கூட அந்த மாவனல்லை ப்ரோக்ராம்ல கூட நான் சொன்ன அந்த உறுதிப்படுத்தி நான் சொல்ல வந்த விஷயம் வந்து என்னன்னு சொன்னா, இலங்கையை பொறுத்த மட்டும் சின்ன நான் ஒரு இயக்க ரீதியான ஒரு பிளவு அல்லது அரசியல் ரீதியான ஒரு சின்ன ஒரு பிளவு இருந்தாலும் கூட ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கிற நேரத்துல எல்லாரும் ஒன்றுபடுறதை காண்றோம். ஏண்ட பிரச்சனையிலையும் தான் 2019 இலங்கையில வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு எதிராக நடந்த இந்த அநியாயத்துல இலங்கையில வாழ்ந்த முழு முஸ்லிம் சமூகமும் ஒன்று சேர்ந்தாங்க. இயக்க ரீதியாக பிளவுபடல, அரசியல் ரீதியாக பிளவுபடல. அந்த ஒற்றுமையின் பிரதிபலனாக, அந்த ஒற்றுமையின் ஒரு வெற்றியாக வெளிவந்த நான் இன்றைக்கு ஏதாவது ஒரு அரசியல் தலைமைத்துவம் என்று அல்லது அரசியல் ரீதியான ஒரு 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 பக்ஷையோடு அல்லது கட்சியோடு நான் இணைஞ்சேன்டா அந்த அந்த மற்ற பக்கத்துல உள்ளவங்க என்னை விமர்சிக்க தொடங்குவாங்க.
ஒரு கட்சியோட.
அடுத்தது வந்துட்டு அதுதான் காரணம் என்று இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சமகால அரசியல்ல வந்து அரசியல் ஒரு தலைமைத்துவம் கொடுக்கத்தான் போகணுமா, அது நான் தான் கொடுக்கணுமா என்றா ஏண்ட பதில் இப்பைக்கு இல்லைன்றதுதான். அதுக்கு உரியவங்க இருக்கிறாங்க, இன்ஷால்லா வருவாங்க.
இருக்கு. இப்போ சமகாலத்தில் இருக்கக்கூடிய நல்லவங்களும் இருக்காங்க. அவங்கள ஒரு நல்ல ஒரு லீடர்ஷிப்பை எடுக்கக்கூடியவங்க எதிர்காலத்தில் அல்லா வெளியே கொண்டு வருவான். அவங்களுக்கு நாங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணிட்டு போகிறது தான் என்ன நிலைப்பாடு.
நீங்க சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த இயக்க விஷயங்கள் நீங்கள் அடிக்கடி சொல்லுவீங்க, நான் எந்த இயக்கத்தையும் சேர்ந்தவன் அல்ல, நான் ஒரு பொது மனிதன், நான் ஒரு பொது மனிதன்ற விஷயத்தை அடிக்கடி நீங்க உறுதிப்படுத்துவீங்க.
ம் ம்
நீங்க சொன்ன ஒரு விஷயம் எனக்கு இப்ப பேசிக்கொண்டிருக்கும் பொழுது பட்ட ஒரு விஷயம் என்ன பாருங்க, ஊழலுக்கு எதிராக இப்ப இந்த NPP அரசாங்கத்துக்கு TAMIL, முஸ்லிம், சிங்களவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒரு ஊழலுக்கு எதிரானதும் இப்ப நாட்டை விற்கக்கூடியவர்களுக்கு எதிரானதுமான ஒரு அலை ஒன்று வந்துச்சுது.
ம்
ஆகவே இப்படியான ஒரு அலை வந்து ஒரு நல்ல ஒரு முஸ்லிம் சமூக அரசியலுக்குள்ள வர வேண்டும் என்றுதான் எல்லோருடைய ஆசையும். இப்ப பாருங்க, அப்ப TAMIL மக்கள் இப்ப மூன்று ஆசனம் வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து ஒரு சிங்கள கட்சி கிடைக்கும் யார் எதிர்பார்த்தது?
கட்டாயம். ம் ம்
அப்ப அந்த அலை வந்து அவை வந்து ஒரு முஸ்லிம் மக்களுடைய முன்னேற்றம் தொடர்பான இந்த சிந்திக்கக்கூடியவர்கள் உருவாக வேண்டும். அப்படியான தலைவர்கள் இப்ப உங்களுக்கு இனம் காணக்கூடியதா இருக்குதா? நீங்க பேர் சொல்லாட்டிலும் பரவாயில்ல.
அப்படி எனக்கு இல்லை இல்லை இருக்காங்க, கட்டாயமாக இருக்கிறாங்க, கட்டாயமாக இருக்கிறாங்க. அவங்க சில நேரம் பார்லிமெண்ட்ல இல்லாமலும் இருக்கலும் அவங்க வெளி வருவாங்கன்னு நம்புகிறேன். நாங்கள் அதுக்கு பிரார்த்திக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். கட்டாயமாக அந்த மாதிரி தூய்மையான அரசியல் செய்யக்கூடிய தூய்மையான சிந்தனை உள்ள அரசியல்வாதிகள் வரணும். வந்து இலங்கையில் வாழக்கூடிய முஸ்லீம்களை வித்து பொழைக்கிற அரசியலில் இருந்து அவங்கள வச்சு நடத்துகிற அரசியல்வாதிகள் உருவாகணும்னு நான் விரும்புகிறேன். கட்டாயம் வருவாங்க இன்ஷா அல்லாஹ்.
அடுத்து வந்து நிறைவா ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க கலந்து கொண்ட இந்த மீட்டிங் இருக்குதானே, மீட்டிங் வந்து ஹிதாயத்துக்கான ஒரு தேடலா தான் இருந்துச்சு.
ம் ம்.
ஏன் அதை வந்து சிங்கள இனவாதிகள் விமர்சிக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு? ஏன் அதை போய் கிண்டி கொண்டிருக்கின்றார்கள்?
நாங்கள் ஈமான் கொண்ட மக்கள் என்ற வகையில் பிரதர் நீங்கள் யோசிக்கணும். இந்த வெளிச்சம் இருக்குதே வந்து மக்கால இந்த தீனுடைய வெளிச்சம் வார நேரத்தில் அதுல எதிர்ப்பலைகள் எந்த அளவுன்னு சொல்லி சொன்னா, நான் இந்த ஸ்பீச்லேயே நான் சொல்றேன், எந்த அளவு எதிர்ப்பலை வந்துச்சுதுன்னு சொல்லி சொன்னா, நாங்கள் எல்லாரும் உயிரிலும் மேலாக நேசிக்கக்கூடிய கண்மணி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட உடம்புல அழுகிய ஊத்தகளை போட்டாங்க தொலை போற நேரம்.
ஒளி எவ்வளவு பெரிய எதிர்ப்பு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
சஹாபாக்கள் துண்டு துண்டை எல்லாம் கதையாக நாங்கள் கேட்டிருக்கோமே தவிர நாங்கள் அது சென்ஸ் பண்ணல, நாங்கள் உணர்ந்தில்லை. இந்த அளவு கஷ்டப்பட்டு அந்த வெளிச்சத்தை கொண்டு வந்து எங்களுக்கு அல்ல.
அது மட்டும் இல்லையே, 3 வருஷம் பொருளாதார தடையே, சாப்பாடு தண்ணி இல்லாம.
ஓ அதெல்லாம் நடக்குது.
ஓ
அதான் நான் சொல்லேன், அந்த மக்களோட ஒப்பிடக்குள்ள நாங்கள் நத்திங், நாங்கள் பட்ட ஒன்றுமே இல்லை. ஆகவே தான் நான் அந்த அந்த அமைப்பு நடத்தின கூட்டத்தில் கூட நான் சொல்றேன், ஒத்துமன்றதை நாட்டு மக்களுக்குள்ளால வாரதுல அடிப்படை வந்து எங்களுக்குள்ளால வாரதுன்றது எனக்கு தெரியும். நான் போன நிகழ்வை கூட சில எங்களுடைய சகோதரர்கள் எனக்கு அதுல பார்த்த நேரம் விளங்கிச்சு, சில அரசியலுக்கு கடை போறவங்களாக இருக்கும், அவங்களோட முகநூல் பக்கங்கள்ல எழுதியிருந்தாங்க. நான் வந்து தூய்மையான போயிட்டேன் என்று.
ஜமாத் போயிட்டீங்க.
நான் அப்படி இல்லை. நான் முழு ஜமாத்தோ இப்போ எங்கிட்ட நான் மதிக்கிறவர் தான் அகார் சார். அவர் சொல்ற ஒரு கருத்து தான், உங்களோட காலொன்று எந்த தரிக்காவிலையோ எந்த ஜமாத்துலேயோ எந்த இயக்கத்திலையோ இருக்கட்டும், ஆனால் உங்களோட பார்வை சமூகத்தின் மேல.
ம் ம்
அந்த சமூகம் என்றது வெற்றி அடைஞ்ச சமூகம், வெற்றி அடைஞ்ச சமூகம் என்றது அல்லா இடத்துல வெற்றி அடைஞ்ச. நான் சொல்ற இந்த வசனங்களுக்கு யாருக்கும் சேலஞ்ச் பண்ண இயலாது. அல்லா இடத்துல பொருத்தம் அடைஞ்ச சமூகமாக மாறணும் என்றுதான் எங்களோட அடிப்படை தேவை. அதுல வந்து சில நேரங்கள்ல நீங்க கூட இந்த வீடியோ நீங்க செஞ்சு அதை வெளிப்படுத்துறீங்கன்னா இது உங்களோட தொழில ஒரு பிரசவம் உண்டு. இந்த பிரசவத்தின் பிரதிபலனை கியாமத்துல நீங்க கண்டுகொள்வீங்க.
நிச்சயமா.
நான் ஃபேஸ்புக்கில் எழுதக்கூடிய நண்பர்களுக்கும் நான் அன்பாக ஒரு எச்சரிக்கை வைக்கிறேன், நீங்க எழுதுற வார்த்தைகள் உங்களோட பிரசவம்.
உண்மை.
அந்த பிரசவத்தின் பிரதிபலனை நீங்க கியாமத்தில் அடைஞ்சு கொள்ளுவீங்க. தற்காலிக அரசியல்வாதிகள்கிட்ட நீங்க விரும்பக்கூடியவங்களுக்கிட்ட உங்களுக்கு ஏதாவது ஒரு லாப நோக்கத்துல என்ன விமர்சிக்கிறதுல அல்லது இந்த நடவடிக்கைகளை விமர்சிக்கிறவங்க, இயக்கங்களை தாக்கி எழுதுறவங்க, இதெல்லாம் வந்து உங்களுடைய பிரசவம். இதுக்குரிய கூலியை நீங்க அடைஞ்சு கொள்ளுவீங்க. ஆகவே என்னை பொறுத்த மட்டுக்கும் திருப்பி நான் சொல்றேன், இலங்கையில வாழக்கூடிய 21 லட்சத்துக்கு மேற்பட்ட முஸ்லிம்களையும் வழி நடத்துறதுக்கு ஒரு இயக்கம் போதாது. இருக்கிற இயக்கங்கள் இருக்கட்டும், அவங்க எல்லார்டையும் கன்செப்ட் பேசிக் என்னன்னு சொல்லி சொன்னா இந்த உம்மத்தை ஈடேற்றம் அடைய வைக்கிறது, அல்லா இடத்துல கபூலியத்தை அடைய வைக்கிறது, சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிறது தான் எல்லா இயக்கங்களின் நோக்கம். ஆகவே ஏண்ட பார்வையில் இந்த இயக்கங்களோ அமைப்புகளோ என்று சொன்னது எப்படி என்றால், ஒரு குறிப்பிட்ட இலக்கை நோக்கி போகக்கூடிய வாகனங்களை போல. ஒரு வாகனம் வேனாக இருக்கும், பஸ்ஸாக இருக்கும், த்ரீ வீலாக இருக்கும், பைக், எந்த இயக்கமும் வந்து அல்லாஹ்வுடைய கட்டளை ரசூலுடைய வழிகாட்டலை தாண்டி செயல்படும் என்றா அது ஒரு நாளும் அந்த பயணத்தை போய் சேராது.
நிச்சயம்.
ஆகவே நாங்க தான் சரி என்று சொல்லி நீங்க பிழை என்று சொல்லி இந்த இயக்கங்களுக்கு பொறுப்பா இருக்கிறவங்க ஏதோ ஒரு இடத்துல முட்டுப்பட்டு கொண்டீங்கன்னா அந்த முற்றுவங்களும் அந்த இலக்கடைய மாட்டாங்க. ஆகவே எங்கட நோக்கம் அல்லாட கபூலியத்தாக இருக்கட்டும், எங்கட பாதை வந்து எங்கட ஒத்துமையாக இருக்கட்டும். லைஃப்ல சேலஞ்சஸ் வரும், சந்தோஷமாக வரும், சஞ்சலமாக வரும். நாங்க ஈமான விட்டு கொடுக்காதவங்களாக எதையும் வந்து அல்லாடத்திலிருந்து வாரதுதான் அல்லாஹ் இதுல நலவையும் வச்சிருப்பான் என்ற ஒரு உறுதியான அதுல தொடர்ச்சியான உறுதியாக இருக்கும் பட்சத்துல நாங்க வெற்றி பெற்ற கூட்டத்தில் ஆகுவோம் என்று நான் நம்புறேன்.
மிக நன்றி டாக்டர். இவ்வளவு நேரம் உங்களுடைய அனுபவங்கள் மற்றும் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீர்கள். மிகவும் ஒரு நிறைவான ஒரு சந்திப்பு.
ஜஸாக்கல்லா, ஜஸாக்கல்லா.
நான் கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷமா நான் இதை ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு தொலைபேசி எடுத்த நான் லண்டன்ல இருந்து அப்போ கதைச்சேன்.
கதை சரிங்க.
நான் பல பேர் வந்து எடுத்ததால உங்களுக்கு எடுத்திருப்பினும் நிறைய உங்களுக்கு யோசனை பிரச்சனைகள், அது மட்டும் இல்லை பிஸி, இந்த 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 ஷெட்யூலுக்குள்ள எங்களுக்கு INTERVIEW தந்ததுக்கு ரொம்ப நன்றி டாக்டர்.
ஓ பேசு. சந்தோஷம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாலைக்கும் இஸ்லாம். அதோட நான் ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நான் இந்த INTERVIEW ல நான் நினைச்சு வந்ததை தாண்டி சில அரசியல் சம்பந்தமான விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணப்பட்டுச்சு. நான் ஏண்ட பர்சனல் கன்செப்டை அல்லது பர்சனல் வியூவை தான் நான் சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்துக்கொண்டு அன்பான சகோதரர்களே, நீங்கள் சிலவங்களுக்கு பொலிட்டிக்கல் சம்பந்தமான இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க, நான் யாரையும் தாக்கி பேசல.
உங்களை இப்போ நீங்கள் எழுத போகிறவங்களுக்கும் உள்ளத்துக்கு தெரியும் தூய்மையான அரசியல் தலைமைத்துவங்கள் தேவை. உங்களோட நானும் இருக்கிறேன். உங்களோட வார்த்தைகளை ஃபேஸ்புக்லேயோ உங்களோட வீடியோக்கள்லையோ ஷேர் பண்ணுற நேரத்தில் அதில் நீங்கள் தூய்மையாகிறீங்க. நீங்கள் விரும்புகிற தூய்மையான அரசியல் அல்லாஹ் உங்களுக்கு வந்து சேர்ப்பான் இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சந்திப்போம்.
ஜஸாக்கல்லாஹ்.